ஹலோ மக்களே, திரு லட்சுமி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம லட்சுமியும் இனியும் இந்த வீட்டில் இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்காண்டி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் தினேஷனோட செயலுனால நம்ம திருவுக்கு ஒரு ஆபத்து வரப்போது அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம லட்சுமியும் அம்பிகா அம்மா திருவை நினச்சி இப்படி வருத்தத்தில் இருக்கும்போது நம்ம இந்த வீட்டை விட்டு போனால் சரி வராதுன்னு சொல்லிட்டு லட்சுமியும் அவங்களோட முடிவை மாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்படி என்னதான் ஆச்சு வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம லக்ஷ்மி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இனியும் இந்த வீட்டில் இருந்துட்டு இருந்தா சரியே வராது, திவ்யா அக்கா நம்ம மேலே எவ்வளோ அன்பாக இருந்துட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அம்பிகா அம்மா தன்னோட பொண்ணு மாதிரி என்ன பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம எப்படி இருந்தாலுமே இவங்களை ஏமாற்றவே கூடாது. இனி சீக்கிரத்தில் நாளைக்கு கண்டிப்பாக நம்ம இந்த இடத்துலயே இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் போயிடணும். மறுபடியும் திரு அவங்க நம்மளை பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் காவேரி போட்டிருந்த வளையல் எல்லாத்தையுமே பார்க்கும்போது நம்ம லக்ஷ்மிக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்துட்டே போகுது. அம்மாவோட நகை எல்லாத்தையுமே சேஃபாக வச்சுக்கணும் பார்த்தோம், நம்ம கண்ணு முன்னாடி இந்த வளையல் இருக்குது, ஆனால் நம்மளால எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம தினேஷனும் நம்ம லக்ஷ்மியை பார்த்து, என்ன லக்ஷ்மி நீ இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா பேசும்போது லக்ஷ்மியும் தினேஷனை எதிர்த்து நிற்கிறாங்க. நீ எங்கிட்ட இருந்து திருடின வளையல அப்படியே காவேரி அக்கா கிட்ட கொடுத்து அவங்கள நம்ப வச்சிருக்க, எவ்வளோ பெரிய ஃப்ராடா இருப்ப, எதற்காக இப்படியெல்லாம் ஏமாத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. தினேஷனும் ஒன்னால எதுவுமே பண்ண முடியாது, நீ ஏன் இந்த வீட்டில் வேலை செய்துட்டு இருக்க, நீ என்ன சொன்னாலுமே யாருமே உன்னை நம்ப போறதில்ல அப்படி சொல்லும்போது நம்ம லக்ஷ்மியும் சரி நீ இவ்வளோ பேசுறல்ல, அந்த வளையல் எந்த கடையில் வாங்கினது அதெல்லாம் உனக்கு தெரியுமா, எல்லா டீட்டெயிலுமே என்கிட்ட இருக்கு, நான் தான் உன்னை பற்றி எதுவுமே சொல்லாமல் காவிரி அக்காவோட முகத்துக்காண்டி அமைதியாக இருந்துட்டு இருக்கேன், இதுக்கு மேலே ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னா உன்னோட சுயரூபத்தை இந்த வீட்டில் நிரூபிக்க வேண்டியது வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம லக்ஷ்மி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம திருவோட சைட் ஆஃபீஸ்லேருந்து கவிதாவுக்கு ஒரு ஃபோன் வருது. அதை கேட்ட உடனே கவிதா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம திரு கிட்ட வந்து கவிதா பேச ஆரம்பிக்கிறாங்க. திரு ஒரு பேட் நியூஸ் அப்படி சொன்ன உடனே நம்ம திருவும் என்னத்தை எதுக்காக இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க அப்படி கேட்குறாங்க. கவிதாவும் இல்லை நம்ம சைட்டில் வேலை நடந்துட்டு இருந்தில்ல, அதில் காங்கிரீட் எல்லாமே இடிஞ்சு விழுந்துட்டான் அப்படி சொன்ன உடனே நம்ம திரு அப்படியே பதட்டம் ஆயிடுறாங்க. என்ன சொல்றீங்க அத்தை, இந்த மாதிரிலாம் நமக்கு நடந்ததே இல்லை, என்னாச்சு, அங்கே யாராவது வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா, அவங்களுக்கு ஏதாவது அடிபட்டிருக்கா அப்படி கேட்கும்போது நம்ம கவிதாவும் ஆமாம் அஞ்சாறு பேர் வேலை செய்துட்டு இருந்தாங்க, அவங்கள ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்துருக்கு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆச்சுன்னு தெரியல, இனி போனாதான் அங்கே தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம திரு அப்படியே பதட்டம் ஆயிடுறாங்க. சரி அது யார் பண்ணது செயல், யாருக்கு அண்டர்ல அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துச்சு அப்படி விசாரிக்கும் போது நம்ம கவிதாவும் வேற யார் அந்த தினேஷ் தான் எல்லாத்தையும் செய்தான் அப்படி சொல்லும்போது நம்ம திருவும் அப்படியே குழம்பி போய் நிற்கிறாங்க. எதனால இப்படி ஆச்சுன்னு புரிய மாட்டேங்குதே, சரி நான் இப்பவே அந்த சைட்டுக்கு போய் பார்க்குறேன் அப்படி சொல்லும்போது நம்ம கவிதாவும் திருவை தடுத்து நிறுத்துறாங்க. திரு இப்போதைக்கு போகாத, அங்கே எல்லாருமே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிப்பா நீ அங்கே போனீன்னா உனக்கும் ஏதாவது ஒரு ஆபத்து வந்துட போகுது அப்படி சொல்லும்போது நம்ம திரு கேட்குற மாதிரி இல்லை, என்ன சொல்றீங்க அத்தை, இவங்க எல்லாருமே நம்மளை நம்பி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல வேலை செய்தவங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துன்னா நம்ம தானே பார்க்கணும். அப்படி இருக்கும்போது நான் மட்டும் இங்கே எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? கண்டிப்பாக நான் அங்கே பக்கத்தில் போய் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்க்க தான் போகிறேன்னு சொல்லி நம்ம கவிதா என்னதான் தடுத்து நிறுத்தினாலும் நம்ம திரு கேட்குற மாதிரி இல்லை, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்த சைட்டுக்கே போய் பார்க்க போகிறாங்க. அதே சமயத்தில் கவிதாவும் இது எல்லாத்தையுமே நம்ம வீட்டில் கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. காவேரி இதை கேட்ட உடனே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்றீங்கக்கா, இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்ககிட்ட எல்லாம் சொல்லும் போது அம்பிகா எல்லாரும் அப்படியே பதட்டம் ஆயிடுறாங்க. என்ன சொல்ற, இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது சரி அங்க வேலை செய்தவங்களுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா அப்படின்னு கேட்கும் போது இல்ல ஹாஸ்பிட்டல்ல தான் எல்லாரும் இருக்காங்களாம், இது வரைக்கும் எந்த நிலைமையும் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அந்த பாட்டி எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இது வரைக்கும் நம்ம வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லையே, ஆஃபீஸில் உள்ள வேலைகள் எல்லாமே நல்லபடியாக தானே போயிட்டுருக்கோம், திடீர்னு எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே வருத்தத்திலேயே இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அம்பிகாவும் என்னாச்சு, இப்போ திருவுக்கு மேலே தானே எல்லா பழியும் வரும், திருவுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆகும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாத்தையுமே பார்த்து கவனமாக தானே பண்ணுவான், அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு நிலைமை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்பிகா ரொம்ப ஃபீல் பண்ணும்போது அந்த இடத்துல நம்ம லட்சுமி கேட்ட உடனே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதே சமயத்துல பாட்டியும் காவேரி கிட்ட யார் உன்கிட்ட இந்த விஷயத்த சொன்னது அப்படி கேட்கும்போது கவிதா தான் இப்போ கொஞ்சம் முன்னாடி என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. மட்டும் இல்லாம தினேஷனுக்கு கீழே நடந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இந்த வேலையெல்லாம், அதனால இப்ப என்ன நடக்க போகுதுன்னு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாருமே பயங்கரமா வருத்தத்துல இருந்துட்டு இருக்காங்க. நம்ம திருவும் அந்த இடத்துக்கே போய் பார்க்க போறாங்க. அங்க உள்ளவங்க எல்லாருமே திருக்கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. எங்களுக்கு என்ன பதில் சொல்ல வந்தீங்க, எங்களுக்கு நாங்க உங்களை தானே நம்பி வேலைக்கு வந்தோம், அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி காங்கிரீட் எப்படி விழும், கண்டிப்பா நீங்க அந்த குவாலிட்டியெல்லாம் நல்லபடியா செக் பண்ணி இந்த மாதிரி செய்திருக்க மாட்டீங்க, அதனால தான் இப்படிலாம் இடிஞ்சு விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம திருக்கிட்ட எல்லாருமே கேள்வி மேலே கேள்வி கேட்கும்போது திருவும் அந்த இடத்துல இருந்து அங்க உள்ளவங்ககிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு, நான் எப்பவுமே நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தானே கொடுத்துட்டு இருப்பேன், அப்படி இருக்கும்போது இந்த வாட்டி இப்படி எப்படி ஆகும், அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் என்னோட வாழ்க்கையில நடந்ததே இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி திடீர்னு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவங்ககிட்ட விசாரிக்கும் போது எல்லாருமே மௌனமாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம திரு கேட்குற மாதிரி இல்லை, கண்டிப்பாக எனக்கு எந்த உண்மையையும் மறைக்காம கரெக்டாட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே உள்ளவங்களும் எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட சொந்தக்காரன் தினேஷன் தான் அப்படி சொன்ன உடனே நாம திரு அதை கேட்டு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்றீங்க நீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம தினேஷனால தான் அந்த குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் எதுவுமே இங்கே வராமல் எல்லாம் தேர்ட் குவாலிட்டி அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க அப்படி சொல்றாங்க. இதை கேட்ட திருவும் எப்போவுமே நம்ம நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் வச்சு தானே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பண்ணுவோம், இதை பற்றி உங்களுக்கு தெரியாதா, அப்படி இருக்கும்போது அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி செய்யலாம், அப்படி ஏதாவது சொல்லியிருந்தாலுமே என்கிட்ட வந்து முதல்லயே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம்ல, அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா இப்படி ஒரு நிலைமை ஆயிருக்காதுல்ல, இப்போ பார்த்தீங்களா இந்த காங்கிரீட் விழுந்தனால எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்துக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும், எல்லாருமே கேள்வி மேலே கேள்வி கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவும் அங்கே உள்ளவங்ககிட்ட சொல்லும்போது, இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் சார், எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எல்லாமே அவங்க தான் காரணம்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம திருவும் கவிதா அத்தை சொன்னது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. அப்போவே சொன்னாங்க, இந்த தினேஷனால இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்க தான் போகுதுன்னு, நம்ம தான் அதை பற்றி கேட்கவே இல்லை. எவ்வளோ தைரியம் தான் எங்கள் குடும்பத்திலே இருந்துட்டு இப்படியெல்லாம் செய்வாங்க, இவங்க பண்ண ஒரு செயல்னால எவ்வளோ பெரிய சிக்கல்கள் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவும் எப்படியாவது இதை சரி செய்யணும்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் அதிகாரிகள் எல்லாருமே தினேஷனை விடுற மாதிரி இல்லை. தினேஷனை அப்படியே கூப்பிட்டுட்டு வந்து விசாரணை போட ஆரம்பிக்கிறாங்க. என்ன தினேஷன், நீங்கள் வந்து சூப்பர்வைஸ் பண்ண அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் இப்படி ஒரு நிலைமை ஆயிருக்கு, நீங்கள் தானே எல்லாத்துக்கும் காரணம் அப்படி கேட்கும்போது தினேஷனும் இல்லை எனக்கு எதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எதுனாலுமே அந்த கம்பெனியோட எம்டி கிட்டே விசாரணையை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தினேஷனும் அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் எல்லாமே நம்ம திருக்க மேலே திரும்புது. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம அம்பிகா ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. திருவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடவே கூடாது, திருவோட வாழ்க்கையில ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பும் போது பாட்டியும் சரி என்ன நடக்குது, இது வரைக்கும் நம்ம குடும்பத்தில் இப்படி ஒரு ஆபத்து வந்ததே இல்லை, இப்போ தானே புதுசாக இந்த மாதிரி நடக்குது, அப்போ காரணம் ஏதோ ஒரு துஷ்ட சக்தி தான் நம்ம வீட்டில் புதுசாக வந்திருக்கு, அதான் கொஞ்ச நாளாக நம்ம வீட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லைன்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்கும்போது காவேரியும் இல்லை புதுசாட்டு நம்ம திருவுக்கும் திவ்யாவுக்கு தான் மேரேஜ் நடக்க மாதிரி இருந்து திவ்யா வேற நம்ம குடும்பத்து பொண்ணு தான், அவனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லும்போது கவிதா அக்கா தான் இன்னும் மேரேஜ் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி ஒரு வார்த்தை விடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கவிதாவும் நம்ம மேலே எந்த பழியும் வரக்கூடாதுன்னு சொல்லி லக்ஷ்மியை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. என்னைக்கு இந்த லக்ஷ்மி இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலும் அன்னிலிருந்து தான் நம்ம குடும்பத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்கு, இவ தான் இந்த வீட்டுக்கு வந்த துஷ்ட சக்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மிக்கு மேலே எல்லா பழியும் போடும்போது அம்பிகா ஒரு கட்டத்தில் நம்ம லக்ஷ்மியை காப்பாத்துறாங்கன்னே சொல்லலாம். நம்ம லக்ஷ்மியும் அம்பிகா அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல நம்ம இந்த வீட்டை விட்டு போனா சரி வராதுன்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அவங்களோட முடிவை மாத்துறாங்கன்னே சொல்லலாம். திருக்காக வேண்டுதல் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.